தை அமாவாசையை முன்னிட்டு பவானி கூடுதுறையில் திதிபிண்டம் வைத்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம். தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்கள் மட்டுமின்றி கர்நாடகா, ஆந்திரா மாநிலங்களிலிருந்தும் வந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வழிபாடு செய்து வருகின்றனர். ஈரோடு மாவட்டம் பவானி கூடுதுறையில் காவிரி, பவானி, அமுத நதி என மூன்று நதிகள் சங்கமிக்கும் இடமாகும். இது தென்னகத்தின் காசி என்று அழைக்கப்படுகிறது. தை அமாவாசையை முன்னிட்டு பவானி கூடுதுறையில் அதிகாலை முதலே பக்தர்கள் காவிரி கரை பகுதி பரிகார மண்டபங்களில் இரண்டு தங்கள் குடும்பத்தினருடன் பிண்டம் வைத்து தர்ப்பணம் செய்து காய்கறிகளுடன் நவதானியங்கள் வைத்து திதி கொடுத்து முன்னோர்களுக்கு வழிபாடு நடத்தினர். பின்பு மூன்று நதிகள் சங்கமிக்கும் காவிரி ஆற்றில் தங்களது முன்னோர்களை வழிபட்டு அவர்களின் முழு அருள் ஆசி தங்களுக்கும் தங்களது குடும்பத்தாருக்கும் கிடைக்க பிண்டங்களை கரைத்து புனித நீராடினர். திருமணம் ஆகாத சில வாலிபர்கள் தங்களது தாரதோஷம் நீங்க வாழை மரத்திற்கு பூஜை நடத்தி மஞ்சளில் தாலி கட்டி காவிரி ஆற்றில் விட்டு வணங்கினர். இன்றைய தை அமாவாசை தினத்தில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் வந்த பக்தர்கள் மட்டுமின்றி ஆந்திரா, கர்நாடகா பகுதிகளிலிருந்து புனித நீராடி சங்கமேஸ்வரர் மற்றும் வேதநாயகியின் நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். பவானி போலீஸ் டிஎஸ்பி அமிர்தவர்ஷினி தலைமையில் 50க்கும் மேற்பட்ட இடங்களில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தி பக்தர்களுக்கு பாதுகாப்பு வழங்குகின்றனர்.